இது ராகி மாவு கூழ். மழை தண்ணி ஊற்றுங்க, அந்த இந்த தண்ணி ஊற்றிடாதீங்க, அழுக்கு தண்ணியில். கேஸு முடிஞ்சிருச்சு, கூழு கிண்டுறோம் வாக்கில், அதான் வெளியே அடுப்பில் கிண்டுறோம். ராகி மாவு கூழ். இது சாம்பார், இது கூழ். பருப்பு வேகுது. கூழ் இன்னும் வேகணும். கலந்த பங்கு தள்ளுபடி ஆகாது, அதுவும் தள்ளுபடி ஆகாது.
கரூர்லாம் தள்ளுபடி பண்ணாதீங்க.
அது இது இங்கே தான் வைக்கிறாங்க, அவ்வளோ பேரும் அள்ளியாது இங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்காங்கிறேன். நேற்று இதை கிண்டுங்க, இங்கிட்டு அனல்
ஒரு வீட்டில் என்ன அவசரம்? அப்படி என்ன?
அனல் அடிக்குது. அதை வச்சு சரி இது கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்டிருந்தா கொடுக்குற ஆள் தானே. நான் சும்மா தானே கொண்டாந்து வைக்க போகிறோம். நான் சொல்கிறேன் விவரத்தை, நீங்கள் கொண்டு வாங்க கொண்டு வாங்க, எனக்கு நகை நகை இல்லை எனக்கு வைக்கிறதுக்கு, சும்மா வீணாக தான் போகும் அப்படின்னு சொல்லமும் நான் கொண்டு வச்சேன். அப்புறம் மயத்தில் கொண்டு போய் அதில் வச்சுருக்காரு.
யாரையும் நம்பக்கூடாது. இது ஒரு உதாரணம். முடிச்சுக்கிட்டு இருக்கே முடியணும்னு நேற்று அந்த பொம்பளை சொன்னதை கரெக்டாக கண்டுபிடிச்சேன். நீ சொன்னிய அடுத்த பேங்கில் வச்சுப்புட்டு இதில் வந்து கேட்குறியா அப்படின்னு, அதில் தான் பார்த்தது.
வேறு எப்போ கைக்கு வரப்போகுது?
நாளைக்கு திருப்பி கூட கொன்றுவனாலே எனக்கு சரி தெரியும் அந்த ஆளுக்கு. இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் சென்று அடிப்பேன். சாயந்தரம் அந்த நகையை திருப்பி கொடு. உன்னை யார் அங்கே வைக்க சொன்னது? நான் வட்டி கேட்டேனா? வட்டி நீனே வச்சதுக்கான தண்டனை நீனே அனுபவிக்கட்டும் அவனே. நீ வார வட்டிக்கு வர காசு போட்டு விடணும். கூழு கிண்டி முடிக்கங்காட்டி மதிய சாப்பாடு ரெடி ஆயிரும்.
தங்கச்சி ஏமா
கூழு ரெடி ஆயிடுச்சு. வடகம் ரெடியாக இருந்தால் கருவாட்டு குழம்பு இருந்து ஊற்றி. இவ்வளோ நேரமெல்லாம் அது மழை கொண்டாடி வைக்காது. காந்தி செத்த நேரம்தான். மஞ்சட்டில் இருக்குன்னு தான் அது ஒரு டேஸ்ட்.
இந்த அடுப்பு அனல் சேராது.
சூட்டு அடுப்பு நுழைஞ்ச
அகலம் கூட அகலம்.
கூழு ரெடி ஆயிடுச்சுப்பா. இங்கே தூக்கி போடுங்க, ஊற்றிடாமல் துணி விடாமல். ஓகே.
அதை தூக்கி போடு.